வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை, இயற்கை துன்பம் போக்குவதே ஈகை. நாம் இதுவரை துன்பம் என்ற ஒரு வார்த்தையை சாதாரணமாக இன்பம் துன்பம் என்றுதான் இதுவரை நாம் சிந்தித்து வந்திருக்கிறோம். இப்போ அந்த இயற்கையில் இன்பம் என்பது இயல்பாக இருக்கிறது என்றும், துன்பம் என்பது நாம உருவாக்கப்படுவது என்றும் நாம் இதுவரை சிந்தித்து வந்திருக்கிறோம். இப்போ நாம உருவாக்கக்கூடிய துன்பம் என்பதைத்தான் துன்பம் என்று சிந்தித்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால், அது எந்த துன்பம் என்று பார்க்கும் பொழுது அது செயற்கை துன்பத்தைத்தான் நாம உருவாக்குகிற துன்பம் என்று நாம் இதுவரை சிந்தித்து வந்திருக்கிறோம். இருந்தாலும் இப்பொழுது இந்த இயற்கையிலேயே துன்பம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை maharishi அவர்கள் தேவைகள் மூன்று என்று வாழ்க்கை தத்துவத்திலே கொடுத்து விட்டார். இப்போ தேவைகள் மூன்று என்று கொடுத்திருக்கக்கூடிய அந்த பசி என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டால், அந்த பசி என்று வரும்பொழுது அதற்கு maharishi அவர்கள் இது இயற்கை துன்பம் என்று சொல்லுவார். அப்ப பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துவேகம் என்பது அது இயற்கை துன்பம் என்றும், இது தேவை என்றும், இதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்றும், இதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் உடல் உயிர் இணைப்பு, அந்த இணைப்பு பிரிந்துவிடும் என்றும் maharishi அவர்கள் விளக்கியிருக்கிறார். அப்ப இந்த இயற்கை துன்பம், செயற்கை துன்பம் என்று இரண்டாக நாம் பிரிக்கிறோம். அப்ப அந்த இயற்கை துன்பம் என்பது எல்லோ உயிர்கள், அதாவது எல்லோரிடமும் என்று சொல்லக்கூட முடியாது, எல்லா உயிர்களிடத்திலும் அது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இயற்கை துன்பம் இல்லாத உயிரினங்கள் இல்லை என்று சொல்லலாம். அப்படி என்றால் அது எல்லோருக்கும் இயல்பாக இருக்கக்கூடியது. இப்ப இந்த இடத்துல இயல்பாக துன்பம் எதற்காக அது துன்பமாக வந்தது என்று ஒரு கேள்வி வருகிறது. இந்த இடத்திலே கேஜி சாமி அவர்கள் இதற்கு அற்புதமான விளக்கத்தை ஒரு முறை கொடுத்தார்கள். இந்த இயற்கை துன்பம் என்பது எதற்காக இயற்கை கொடுத்தது என்று சொன்னால், இந்த இயற்கை துன்பத்தை போக்கிய இடத்தில்தான் மனிதன் அல்லது ஒவ்வொரு உயிரினமும் இன்பம் என்ற உணர்வை உணர முடியும். அப்ப இதுவே எதற்காக என்று சொன்னால், இன்பம் என்பதை உணர்வதற்காக. எங்கு இருக்கக்கூடிய இன்பத்தை? நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இன்பத்தை நாமே உணர்வதற்காக இந்த இயற்கை துன்பம் என்பது இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்வார். அப்ப அதற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது பாருங்கள். இந்த உணர்வுகளிலேயே இன்பம் என்பதைத்தான் இந்த பொருள்களை கொண்டு உறவுகளை கொண்டு இந்த இன்பத்தை நாம் உணர முடிகிறது. அந்த இயற்கை துன்பத்தை நீக்கி உணர முடிகிறது. அப்படி இந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்கே அங்கு பொருள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த துன்பத்தை போக்குவது மட்டும்தான் ஈகை. இப்படித்தான் அந்த காலத்தில் இருந்தது. அப்ப அந்த காலத்தில் இந்த தேவைகளை பூர்த்தி செய்வது, தேவைக்கே இல்லாதவர்களுக்கு அந்த தேவை பூர்த்தி செய்வது என்பதுதான் ஈகையாக இருந்தது. அதனால்தான் அந்த காலத்தில் தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்றெல்லாம் சொன்னார்கள். அது அன்றைய நிலையில். ஆனால் இப்பொழுது நாம் என்ன செய்துவிட்டோம்? தேவை என்றால் என்ன என்று தெரியாமல் தேவையை மீறி வாழ்வது மட்டும்தான் வாழ்க்கை என்ற வாழ்க்கையாக மாறிவிட்டது. அப்படி மாறிய அடிப்படையில் மனிதனுக்கு தேவைகள் என்பது ஏகப்பட்ட தேவைகள் என்று பெருக்கிக் கொண்டான். பெருக்கிக் கொண்டு அதை அனுபவம் செய்வதையும் கூட்டிக் கொண்டான். அந்த அனுபவத்தில் வரும் பொழுது தேவையை மீறி அனுபவம் என்பது துன்பமாக மாறுகிறது. அப்ப இந்த தேவை என்பதை பூர்த்தி செய்வதற்கான பொருளை அனுபவிக்கும் பொழுது துன்பம் நீங்கி, இயற்கை துன்பம் நீங்கி இன்பம் என்பது நமக்கு உணரப்படுகிறது. அதை மீறி அனுபவிக்கும் பொழுது அது செயற்கை துன்பமாக மாறிவிடுகிறது. ஆனால் மனிதன் என்ன நினைக்கிறான்? இந்த இயற்கை துன்பத்தை போக்கும் போது ஒரு இன்பம் என்று ஒன்று கிடைத்ததே, இதை இன்னும் கொஞ்சம் அந்த பொருளை அனுபவித்தால் இன்னும் இன்பம் அதிகமாக கிடைக்குமே என்று மயங்கி அனுபவித்தான். ஆனால் அது செயற்கை துன்பமாக மாறியது. ஆனால் இப்போ இதுவரை எந்த அளவுக்கு ஒரு படிப்பில் உயர்ந்தவராக இருந்தாலும் இந்த செயற்கை துன்பம் நாம் அதிகமாக அனுபவித்ததால் தான் வருகிறது என்ற உண்மை தெரிகிறதா என்றால் பெரிய MD படித்த டாக்டர் கூட தெரியறதில்லை, தெரியப்போவதும் இல்லை. ஏன் என்று கேட்டால் அங்கு உயிர், ஆற்றல், ஜீவகாந்தம் இவற்றை பற்றிய உண்மை தெரியாமல் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. எனக்கு தெரிந்த ஆன்மீகத்தில் இதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கான தத்துவம் vethathiri maharishi அவர்களது இந்த காந்த தத்துவத்தில் தான் இருக்கிறது. ஆக இது இன்று வரை அது அறியப்படாததனால் இந்த செயற்கை துன்பத்துக்கான காரணத்தை உணராமல் மீண்டும் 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 தேவையற்ற பொருளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். இதை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த காந்த தத்துவம் சமுதாயத்துக்கு முழுமையாக உணர்த்தப்பட்டு விட்டால் மனிதர்கள் தேவையில்லாத பொருள்களை நாடி செல்வதை அதீதமாக குறைத்து விட முடியும் என்பதை நாம் இங்கு உணர முடிகிறது. ஆனால் இப்பொழுது காந்த தத்துவம் அந்த அளவுக்கு உணர்த்தக்கூடிய அளவில் சமுதாயத்துக்கு செல்லவில்லை. அதை உணர்த்தக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை. சரி, ஆக இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்பொழுது மனிதன் அவனாக செயற்கை துன்பத்தை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அந்த துன்பத்தை போக்குவது எப்படி ஈகையாக மாறும்? அதை போக்கினோம் என்று சொன்னால் அடுத்து மீண்டும் இன்னொரு செயற்கை துன்பத்தை உற்பத்தி செய்து கொண்டு வருவான். அதை மீண்டும் போக்கினால் அப்படியே வருவான். அப்ப அவனுக்கு அந்த துன்பத்தை போக்குவது என்பது எப்படி ஆகிவிட்டது? இப்பொழுது மருத்துவம் என்று ஆகிவிட்டது. நீ மருத்துவர்களும் அதைத்தான் செய்கிறார்கள். செயற்கை துன்பத்தை கொண்டு வருவான், அதை இவர்கள் மருத்துவம் செய்து சரி செய்வார்கள். மீண்டும் துன்பத்தை கொண்டு வருவான், சரி செய்வார்கள், சரி செய்து கொண்டே இருப்பார்கள். அவன் அதை உண்டாக்கி கொண்டே இருப்பான். இது ஒரு வியாபாரமாக மாறிவிட்டது. அவன் இறுதி வரை அவன் மருத்துவரிடம் சென்று கொண்டே இருக்கிறான், இவரும் மருத்துவம் பார்த்து கொண்டே இருக்கிறார். இதுதான் இன்றைய நிலையாக இருக்கிறது.
அப்போ இந்த செயற்கை துன்பத்தை போக்குவது என்பதோ அல்லது செயற்கை துன்பத்தை உருவாக்கக்கூடிய தேவைக்கு மீறிய பொருளை சமுதாயத்துக்கு கொடுப்பதோ ஈகை ஆகாது என்பதை நமது தமிழ் ஆனந்த யோகம் மிக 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 வலியுறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இது செய்வது ஈகை ஆகாது. இன்னும் நாம் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது ஈகை ஆகாது என்று மட்டும் சொல்லக்கூடாது. அதை செய்தால் அது நமக்கு கர்ம வினையாக மாறும் என்ற அளவிற்கு நாம் அதை உணர வேண்டும். ஒரு தேவையில்லாத பொருளை கொடுத்து நான் ஈகை என்று கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதை வாங்கி அவன் உபயோகப்படுத்தி செயற்கை துன்பமாக மாற்றி விடுகிறானே, அவன் செயற்கை துன்பமாக மாற்றி விடுவதற்கு யார் உதவி செய்தது? நாம் தான் உதவி செய்திருக்கிறோம். அப்ப அந்த கர்ம வினை நமக்கும் வந்து சேருமா? கண்டிப்பாக வந்து சேரும். கர்மவினை செய்பவர்க்கு உதவியாக இருப்பது, கூட இருப்பது, உடந்தையாக இருப்பது என்பதும் கர்மவினையே. அப்ப அந்த அடிப்படையில் ஈகை என்று சொன்னால் அந்த கர்மவினை சேராமல் கர்மவினை கழிக்கக்கூடிய ஒரு புண்ணிய செயல் என்று சொன்னால் அது இயற்கை துன்பத்தை போக்குவதாகத்தான் இருக்க வேண்டும். அல்லது இந்த செயற்கை துன்பமாக மாறாமல் இருப்பதற்கான அறிவை கொடுப்பதாக இருக்க வேண்டும், அறியாமையை போக்குவதாக இருக்க வேண்டும். அப்ப இப்பொழுது பாருங்கள், இந்த காந்த தத்துவத்தை இந்த சமுதாயத்துக்கு தெளிவாக ஜீவகாந்த தத்துவத்தின் அடிப்படையில் ஒருவர் எடுத்து கூறுகிறார் என்று சொன்னால் அது ஈகையில் ஒரு உயர்ந்த ஈகையாக கருதப்படும் என்பது உண்மை. அப்பொழுது அங்கு ஒரு மாற்றத்தை அவருக்கு கொடுத்து விடுகிறோம். துன்பம், செயற்கை துன்பம் என்று அதை ஏற்படுத்தாமல் விழிப்புடன் வாழ்வதற்கான அறிவை கொடுத்து விடுகிறோம். இது ஈகையிலே சிறந்த ஈகையாக இருக்கிறது. தமிழ் ஆனந்த யோகம் அதை மட்டும், அந்த ஈகையை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்து அதன் அடிப்படையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இப்பொழுதெல்லாம் நாம் பார்க்கிறோம், தேவையை மீறிய பொருள்கள் என்று சொல்லுகிறோமே, அதை கொடுப்பது என்பது ஈகை ஆகாது என்று சொல்லுகிறோம். சரி, ஆனால் இப்பொழுது இந்த தேவை மீறிய பொருள்களை சங்கல்பமாக பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறுவது என்று சில ஆன்மீக அமைப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பாவம்! அவர்களை எங்கு கொண்டு போய் செயற்கை துன்பத்திற்கு உள்ளாக தள்ளிவிடக்கூடிய ஒரு பெரிய பாவச் செயலை செய்யக்கூடிய ஆன்மீக அமைப்புகளாகவும் இருக்கிறது.
எதற்காக தேவை மீறிய பொருள்களை, அதுவும் இந்த பிரபஞ்சத்திடமே கேட்டு பெறக்கூடிய ஒரு சங்கல்பம் என்று செய்து கொண்டிருப்பது மிக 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 ஒரு கொடுமையான பாவம் என்றுதான் நாம் சிந்திக்க தோன்றுகிறது. ஆக maharishi அவர்கள் தெளிவாக வாழ்க்கை தத்துவத்தையும் காந்த தத்துவத்தையும் கர்மவினை தத்துவத்தையும் அற்புதமாக கொடுத்திருக்கிறார்கள். இந்த தத்துவம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் எந்த வகையிலும் மாற்ற முடியாது. ஆக இப்பொழுது ஈகை என்று சொன்னால் இயற்கை துன்பம் போக்குவது மட்டும்தான் ஈகை. அதற்கு பிறகு அந்த செயற்கை துன்பமாக மாறாமல் அதை காப்பதற்கான அறியாமையை போக்கும், அறிவு வறுமையை போக்குவதும் ஈகையாக அமைகிறது என்ற அடிப்படையிலே துன்பத்தை இரண்டாக பிரித்து உணர்கிறோம். இந்த செயற்கை துன்பம் என்பது இந்த இயற்கை துன்பத்தை போக்கக்கூடிய பொருள்களே அதிகமாகும் போது அது செயற்கை துன்பம். இந்த இடத்தை நாம் ஒவ்வொருவரும் சமுதாயத்துக்கு உணர்த்துவோம். உங்களது அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இதை சொல்லுங்கள். இயற்கை துன்பம், செயற்கை துன்பம் என்று இரண்டு இருக்கிறது என்று சொல்லுங்கள். ஆக செயற்கை துன்பமாக மாறாமல் இருப்பதற்கான வழிகள் அத்துணை தத்துவங்களும் maharishi அவர்களுடைய தத்துவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுங்கள். அதை அவர்களும் கேட்டு பயனுற வேண்டும். இதை சொல்லுவதும் இதை சமுதாயத்துக்கு கொண்டு சேர்ப்பதும் உயர்ந்த ஈகையாக கருதப்படும் என்பதை இன்றைய சிந்தனையிலே நாம் உணர்ந்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.